City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
Virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த பெரிய மாரியம்மன் கோவிலில் பூசாரிகள் 4 பேர் மதுபோதையில் ஆபாசமாக நடனமாடும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த கோவிலில் ஹிந்து சமய அறநிலையத்துறை கணக்கு வழக்கு பார்த்து வருகிறது. கோவிலில் ஜோதிலட்சுமி என்பவர் செயல் அலுவலராக உள்ளார். ஒவ்வொரு பங்குனி மாதமும் நடைபெறும் பூக்குழி திருவிழாவில் சுமார் 50,000 பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்நிலையில் கோவில் வளாகத்தில் உள்ள அறையில் பூசாரிகள் மது அருந்துவது குறித்த புகார்கள் ஏற்கனவே இருந்த நிலையில் தற்போது அவர்கள் ஆபாசமாக நடனமாடும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. மேலும் விபூதியை பெண்கள் மேல் அடித்து சிரிக்கிற காட்சிகளும் பக்தர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இது தொடர்பாக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அதிருப்தி தெரிவித்து சம்பந்தப்பட்ட பூசாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.